அனைவருக்கும் வணக்கம். இன்று கும்பகோணத்துக்கு கிழக்கே அமைந்துள்ள கீழ சூரிய மூலை சூரிய கோடீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துக்கு கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கீழச்சூரிய மூலை. சூரியதேவன் தன் சீடரான யாக்ஞவல்கியரின் முயற்சியால் கோடி தீபங்களை கண்டு வணங்கி பிரதோஷ வழிபாட்டின் பலன்கள் அனைத்தையும் பெற்ற திருத்தலம் இது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான தலம் இது. சூரியனுக்கு மூலாதார சக்தியை கொடுத்ததால் சூரிய மூலை என இத்தலம் அழைக்கப்பட்டது. சூரியனார் கோவிலில் தன் குஷ்டநோய் நீங்கப் பெற்ற சூரியன் இத்தலத்தில்தான் முழு சக்தியும் பெற்றார் என்றும் புராணத் தகவல் உண்டு. பித்ருக்களின் சாபத்தை நிவர்த்தி செய்யும் தலமாக இது விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் சூரியன் வணங்கும் இடம் என்பதால் கண் நோய்கள், கண் பார்வை குறைபாடுகளை நீக்கும் தலமாகவும் இருக்கிறது. இங்குள்ள பைரவமூர்த்தி விசேஷமானவர். சுவாமி அம்பாளுக்கு ஆரத்தி காண்பித்துவிட்டு பைரவரிடம் ஆரத்தி காட்டும்போது மட்டும் பைரவரின் கண்டத்தில், கழுத்தில், குரல்வளை பகுதியில் சிவப்பு நிறத்தில் பவழம் போல ஓர் ஒளி தோன்றி அசைந்து மறைகிறது. சிறு பொறி போல வந்து மறையும் அந்த பவழமணியின் ஒளிக்கிரணங்கள்தான் நம் பித்ரு சாபத்தையும் சூரிய சந்திரர்களின் கிரணங்களால் ஏற்படும் தோஷங்களையும் பிணிகளையும் நிவர்த்தி செய்வதாக நம்பிக்கை. இக்கோவிலில் கிழக்கு பார்த்த சன்னதியில் அருள்கிறார் சூரிய கோடீஸ்வரர். தெற்கு நோக்கிய சன்னதியில் பவளக்கொடி அம்பாள். கோவிலின் குபேர மூலையில் பத்மாசன கோலத்தில் இருக்கும் மகாலட்சுமியின் வலக்காலில் ஆறாவது விரல் அமைந்துள்ளது. ஆறு என்பது சுக்கிரனுக்குரிய எண். எனவே சுக்கிரனின் ஆதிக்கம் அவளிடம் நிறைந்து இருக்கிறது என்கிறார்கள். மகாலட்சுமி எப்போதும் சுக்கிரனுடைய அனுகிரகத்திலேயே இருப்பதால் அவளை வணங்குவோருக்கு செல்வத்தை அருளுவாள். இங்கனம் மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும்படி அருளும் இத்தலத்தின் நாயகனாம் சூரிய கோடீஸ்வரரை ஒருமுறை தரிசித்து வழிபட்டால் நம் வாழ்வில் வறுமை என்பதே இருக்காது. சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கிப் பெருகும். கடன் பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஓம் நம சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.